இவர் அப்பா, பையன் பண்றா, அப்பா கூட சேர்ந்து பண்றாரு.
ரொம்ப சிறப்பா நம்ம மரபு கலையை
கொஞ்சம் மத்தளம்லாம் கொஞ்சம் எடுத்துக்க சொல்லுங்க. ஒரு லைன் இன்னும் ஒரு லைன் போடும். செந்தூர்பாரி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். என்ன பாலு அண்ணன் கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க. ராஜவேலு ஐயா, நான் இன்னும் அவங்கள பேச அழைக்கும் போது அவர்களை பற்றி அண்ணா, இந்த பாருங்க. இளையழகன் ஐயா கொஞ்சம் வாங்க.
இல்ல, அவர் அரேஞ்ச்மெண்ட்ல எல்லாம் இருப்பாங்க.
கற்பூரம் வச்சிருமா டேய்.
தொடர்ந்து ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்மாழ்வார் அவர்கள் 2013ஆம் ஆண்டு முதல் முதல்ல நம்முடைய பண்ணைக்கு வருகை தந்தார்கள். அப்படி வருகை தந்த அவர்களை வந்து எங்களுடைய தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் இன்றைய துணைத் தலைவர் பெல் கங்காதரன் ஐயா அவர்கள் தான் முதல் முதல்ல அழைச்சின்னு வந்தாங்க. அதன் பிறகு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களை அழைத்து வந்து அந்த அரிசி திருவிழான்றதை ஆரம்பித்து இப்போ சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல இயற்கை விவசாய நிகழ்ச்சிகளை நாங்கள் மிக சிறப்பாக முன்னெடுத்து இங்கே மக்களுக்கு பயன்பெறும் வகையிலே மேடையில் அமைந்திருக்கின்ற அத்தனை பெரியவர்களையும் நாங்கள் உங்கள் சார்பாகவும் எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய புரவலராக ஆற்காடு தொண்டை மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பில் இருக்கின்ற விவசாயத்துல இன்னைக்கு சம்பாதிக்க முடியாது, விவசாயத்துல மட்டும். அதுவும் விவசாயம் என்பது ஒரு கூட்டு பண்ணையா இருக்கணும். எல்லா விதமான பயிர் இங்க வந்து நிலத்துல எல்லா விதமான கரும்பு விளையும், நெல் விளையும், கேழ்வரகு விளையும், அப்புறம் இது வேர்க்கடலை விளையும், அப்படிதான் நாங்கள் பயிர் வச்சிருந்தோம் ஒரு காலத்துல. இப்போ அது முடியல. காரணம் ஆட்கள் பற்றாக்குறை. ஊர் நிறைய ஆள் இருந்தா கூட வேலை செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த 50-60 ஆண்டுகளாக இந்த மக்களை ஒரு கெடுத்து நாசம் பண்ணி எல்லாருமே அது நல்ல சாப்பாடு போடணும், ஆரோக்கியமான சாப்பாடு போடணும். அப்படின்னா அப்போ இயற்கை விவசாயம் ஊர் வளர்ந்தாதான் முடியும். அப்போ அந்த இயற்கை விவசாயி அவருடைய குடும்பத்துக்கு வருமானம் வரும். இப்போ பெரும்பாலும் இருக்கிற மக்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கொரோனா இந்த இயற்கை உணவு முறைன்னு சொல்லி இப்போ கேட்டுக்கிறாங்க. எல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு ஒரு விழிவாதம் வந்திருக்கு. அந்த இது போல கிராம சூழலை வந்து ரொம்ப விரும்புறாங்க. ஒரு பட்டிமன்றத்துக்கார நண்பர் தான் இருக்காரு. பட்டிமன்றத்துக்கார நண்பர் தான் சொன்னாரு, நகரத்துல ஏரியெல்லாம் அதுபோல நிறைய விவசாயிகள் அவங்க பண்ணையில செய்யும்போது அவர்களுக்கு ஒரு கூடுதல் வருமானம் வரும். அந்த கூடுதல் வருமானம் வரும்போது இயற்கை விவசாயத்தை இன்னும் நல்லா பண்ணுவாங்க. அவர்களுடைய நினைவு வந்து நல்லா இருக்கும். அடுத்து திரு ஜே கன்னடி, தென்னை உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சியாளர், அரசன்பட்டி, கோச்சங்காடு. ஐயா அவர்களை பற்றி சொல்லணும்னா என்னுடைய நெருங்கிய குடும்ப நண்பர். எங்க எல்லாருமே சைவம், சுத்தமான சைவம். சைவத்துக்குன்னே ஒரு தர்கா இருந்தது. அந்த தர்காவில் அவர் ஒரு பெரிய நிர்வாகி இருக்குது. ஒரு நாளைக்கு 4000 5000 பேர் சாப்பாடு போடுறாங்க. கேரண்டி எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஒரு தர்கா சைவத்துக்கு அது அவங்க மட்டும்தான் செய்ய முடியாது. அது போல அவர் வந்து ஒரு தேசிய சின்னமாக இருக்கின்ற நபர். சார்ந்த இயற்கை விவசாயிகளிடம் அந்த பொருட்களை வாங்கி நிறைய விழாக்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவங்க போய் சர்வீஸ் பண்றாங்க. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தது திருமதி we. Priya Rajanarayanan, நிறுவனர், விதைத்தீவு, திருப்பூர். இவங்களும் எனக்கு இன்னொரு மகள் தான். எங்கள் குழுக்கே அவங்கெல்லாம் பொண்ணுங்க தான். எங்கள் சொந்த பொண்ணுங்க எப்படி அது போல் அவங்கெல்லாம் ஒரு எங்கள் பொண்ணுங்க. அவங்க அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் இங்கே இல்லை, ஊர் மாநிலம் கடந்தெல்லாம் போகிறாங்க. இந்த விதைகள் பரவலாக்கம் பண்ணுறதுக்கு, குறிப்பாக இந்த காய்கறி விதைகள், பாரம்பரிய காய்கறி விதைகள், மறந்து போன மறக்கடிக்கப்பட்ட இந்த பாரம்பரிய காய்கறி விதைகளை எல்லாம் தேடி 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 போய் ஊர் ஊரா தேடி போய் அதையெல்லாம் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு, இந்த விவசாயிகிட்ட கொடுத்து மிகப்பெரிய சாதனை செய்துன்னு இருக்காங்க இந்த அம்மா. இந்த மாதிரி தான் விதை தீவு பிரியா அவர்கள். எல்லாம் ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்றாங்க, வாழ்நாளையே இவங்கெல்லாம் அர்ப்பணிச்சிருக்காங்க அதுக்காக. அது போல இயற்கை முறையில் அவ்வளோ ஆர்வம் அவங்களுக்கு. இயற்கையை வந்து அவ்வளோ நேசிக்கிறாங்க அவங்க. அளவு கடந்து நேசிக்கிறதுனால இந்த இயற்கை விவசாயத்துல அப்படி ஒரு சாதனை செய்யறாங்க அந்த மகள்.
என்று இந்த டேனரியிலிருந்து பாழ்படுத்தி இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கிறது. எனவே இந்த ஆறை சரி செய்ய முடியுமா? அதாவது இயற்கையோட சிறப்பு என்னன்னா தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உடையது இயற்கை. எனவே அதை நம்ம தொந்தரவு செய்யாமல் இருந்தாலே போதும். பாலாறை சரி செய்ய முடியுமா என்றால் உறுதியாக முடியும். அதுவும் உங்களுடைய தீர்மானங்கள் நான் முழுமையாக படித்து விட்டேன். இரு கரைகளை பலப்படுத்துவது. அதே மாதிரி அண்ணா சொன்னார், நாங்கள் என்ன இந்த மாவட்டத்தில் வேலை செய்யலைன்னு. இந்த மாவட்டத்தில் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற நீர்நிலைகள் இருக்கிற இந்த ஜூலி ஃப்ளோரா அப்படின்னு சொன்னால காட்டுக்கருவை, அந்த முள் எடுக்கிறதுக்கு ஒரு இயந்திரம். எதுவுமே இந்த சஸ்டைனபிள், நல்ல 4 வார்த்தை இந்த பொது வேலையில் இருப்பவர்கள் நாம் நினைவு கொள்ள வேண்டிய 4 வார்த்தை இருக்கு. Sustainable, scalable, reliable, economically viable. ஏன்னா நிறைய வேலை செய்கிறோம், அது பொருளாதாரத்தில் நம்மை நிலைநிறுத்துமா என்கிற ஒரு கேள்வி. அப்ப நாங்கள் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய திட்டங்களை செய்கிறோம். இப்ப எப்படி வாடகை இல்லா இயந்திரம் கொடுத்து டீசல் கொடுங்க.
அன்பின் வெகுமதி ஒன்று இருக்கிறார் திரு கத்தியவாடி சேகர் ஐயா அவர்கள். இந்தாங்க ஐயா. அது ஒன்று. திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள், தலைவர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள். விருது விருது எங்கப்பா வருது? நம்ம சோழமண்டலம் விருது எங்க கொடுத்துட்டீங்களா? எல்லாம் வாங்கிக்கணும். என்ன
திரு தர்மையன் அவர்கள் துணை பொதுச் செயலாளர், பொருளாளர் திரு குமார் அவர்கள் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, PRO திரு இளங்கோவன் அவர்கள் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, திரு சதீஷ் அவர்கள் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, திரு கேசவராஜ் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, அட்வொகேட் திரு மோகனசுந்தரம் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு. பசுமை எட்வின் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Pasumai Saral யூடியூப் நிறுவனர் திரு பசுமை எட்வின் அவர்கள், செயலாளர் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு.
எல்லாரும் ஒரு குரூப் போட்டோ. அண்ணா நீங்க நடுவில் நில்லுங்க.
வாங்க, நீங்களும்.
அவங்க தனி, என் வழி தனி வழி. ரொம்ப சந்தோஷம். எங்க
ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தது. அப்போ நம்ம தொண்டல் மண்டல நண்பர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களோட வழிகாட்டுதல் தான் இதை முழுசாக நடத்தணும். இப்போ பாண்டிய மண்டலத்தில் கூட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக இந்த வருஷம் அதையும் நடத்திடுவாங்க. அதாவது ஒரு விழாவை வந்து நம்ம ஊரில் நடத்துறது, நம்ம இடத்துல நடத்துறதுங்கிறது கொஞ்சம் ஒரு சௌகரியமான ஒரு விஷயம். ஆனால் அதை இன்னொரு மண்டலத்தில் போய் அங்கேயும் நடத்தணும், அங்கே உள்ள விவசாயிகளையும் முக்கியமாக இயற்கை விவசாயிகளையும் அந்த பொதுமக்களையும் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. வந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம பாலையாவுக்கு வந்து அவங்க சம்பந்தியாக எங்கள் மாஸ் கல்லூரி ஓனராக இருந்ததுனால இந்த நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப எளிதாக நாங்கள் நடத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. இந்த வருஷம் பாண்டிய மண்டலமும் நடத்தணும்னு என்னோட ஆசையாக இருக்குது. அதை பாலையா நடத்துவாருன்னு நினைக்கிறேன்.
முக்கிய காரணமாக இருந்த தொண்டை மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு மற்றும் ஆற்காடு அரிசி அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த திருவிழா சிறப்புடன் அமைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு 11 வருட காலமாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். நானும் எனது கணவர் இருவரும் சேர்ந்து தான் செய்து வருகிறோம். நம்ம இன்னைக்கு இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது ஆண்கள் அப்படிங்கிற சைடில் போயிட்டே இருக்கு. பெண்கள் இதில் நிறைய வரணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதில் முன்னிருந்து நிறைய விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமான ஒரு நன்றி சொல்லிக்கணும். எங்களுக்கு சோழமண்டல இயற்கை வேளாண் கூட்டமைப்பு அறக்கட்டளை உருவாக காரணமாக இருந்த திரு பாலு ஐயா அவர்கள், திரு உதயசங்கர் ஐயா அவர்கள், தொண்டை மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பு, அவங்க எல்லாருக்குமே நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்து கொள்கிறோம்.
தண்ணீர் இருக்கிறது. இந்தியாவிற்கு 4% தான். 17% மக்களுக்கு 4% தான் தண்ணீர். இந்த உலகிலேயே அதிகமாக கிரவுண்ட் வாட்டரை யூஸ் பண்ணுற நாடு, over depleted ground water resource அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமான நிலத்தடி நீரை உபயோகிக்கிற ஒரு நாடாக நாம் இருக்கிறோம்.
மேடைக்கு வரலையே ஒழிய எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு போயிருந்தேன். இந்த ஆண்டு வாழ்த்துறையில் போட்டு அழைப்பு சுந்தர உதயசங்கர் ஐயா அழைப்பு கொடுத்துருந்தாங்க. பனையின் பாதுகாவலர் அப்படின்னு ஒரு விருதையும் கொடுத்துருக்குறாங்க இங்கே. அது பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது.